வேடன் வடிவத்துல செம்பகுலன் பாறாங்கல்ல பொன்னர் தலையில போட போவத ஏரியின் எதிர்க்கரையில நின்று பார்த்து சின்னமலை கொழுந்து கவுண்டரும் படை வீரரும் மற்றவர்களும் தங்களையும் அறியாம ஐயோன்னு கூச்சலிட்டு விட்டாங்க. தனது தலை நோக்கி வந்துவிட்ட பாறாங்கல்ல கண்டுவிட்ட பொன்னர் தலைய சற்று வளைச்சு சாய்ச்சுக்கிறதுக்குள்ள அவனுடைய வலதுகரமானது ஒரு அனிச்சை செயல் போல இயங்கி வாள ஓங்கி அந்த கல்லை தடுத்து வெட்டிய வேகத்துல அந்த கல் துண்டு துண்டா சிதறி கீழே விழுந்துச்சு. கல்லுல மோதிய வேகத்துல வாளும் வளைஞ்சு போச்சு. வளைந்த வாளை பொன்னர் தரையில வீசி எறிஞ்சிட்டு, அடே யார் நீ, உண்மையை சொல் அப்படின்னு கத்திக்கிட்டே செம்பகுலனுடைய கையை பிடிச்சு முறுக்குனான். உடனே செம்பகுலன், அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் தங்களை கொல்வதற்காக ஏவிவிடப்பட்டவன். மூச்சு விட்டுக்கொள்ள அவகாசம் கொடுங்கள். எல்லா உண்மைகளையும் சொல்லிவிடுகிறேன் அப்படின்னு மன்றாடியவாறு மண்டியிட்டு அதுக்கப்புறம் கால்லையே விழுந்து கெட்டியா பிடிச்சுக்கிட்டான். என்ன உண்மைகளை சொல்லப் போகிறாய், சொல் அப்படின்னு பொன்னர் அதட்டினாலும் கூட இப்ப அமைதியாகி விட்டிருந்தான். எதிர்கரையில் இருந்த சின்னமலை கொழுந்தும் படை வீரர்களும் பொற்கொள்ளர்களும் பொன்னர் இருந்த இடம் நோக்கி விரைந்து வந்துட்டு இருந்தாங்க. அரசே, நான் சொல்வதை தங்களால் நம்ப முடியாது, ஆனாலும் நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னான் செம்பகுலன். இன்னும் என்னை எப்படி ஏமாற்ற முனைகிறாய் என்று பார்க்கிறேன். சீக்கிரம் சொல், என்ன நடந்தது? யார் உன்னை தூண்டிவிட்டு என்னை கொல்ல அனுப்பியது அப்படின்னு பொன்னர் கேட்டான். யார் தூண்டி விடுவார்கள்? இந்த ராஜ்யத்தை அபகரிக்க வேண்டும், தான் ஒருவனே ஏக சக்கராதிபதியாக வேண்டுமென்று யார் துடிக்கிறாரோ அவர்தான் என்னை இந்த காரியத்துக்கு அனுப்பினார்னு செம்பகுலன் சொன்னான். இன்னும் ஏன் அந்த ரகசியத்தை இருட்டில் போட்டு பூட்டி வைக்கிறாய்? திறந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வான்னு பொன்னர் சொன்னான். சொல்லுகிறேன் மன்னா, ஆனால் எப்படி சொல்வதென்று புரியவில்லை. இதோ பாருங்கள், என் திரேகமெல்லாம் நடுங்குகிறது அப்படின்னு செம்பகுலன் சொன்னான். இப்போது சொல்லப் போகிறாயா இல்லையான்னு பொன்னர் அதட்டினார். சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் அப்படின்னு நடுங்கிக் கொண்டே சொன்ன செம்பகுலன் பொன்னரால கீழே வீசப்பட்ட வளைஞ்சு போன வாளை கையில வச்சுக்கிட்டு, அரசே, அந்த ரகசியத்தை கூறிய பிறகு நான் ஒரு நொடி பொழுதும் உயிரோடு இருக்க முடியாது. அப்படி இருந்தால் என்னை செங்கல் சூளையிலே போட்டு தங்களின் தம்பி சங்கர் வேக வைத்து விடுவார் அப்படின்னு கதறி கதறி அழுதான். என் தம்பி எதற்காக உன்னை சூளையில் வேக வைக்க வேண்டும் அப்படின்னு பொன்னர் கேட்டான். செம்பகுலன் வளைந்த வாளை கையில பிடிச்சபடியே, அரசே, ஏனடா அந்த ரகசியத்தை வெளியிட்டாய் என்று என்னை சங்கர் உடனே தண்டித்தே தீருவார் அப்படின்னு உரக்க கூவுனான். அவன் தண்டிக்கிறானோ இல்லையோ, இப்போது நான் உன்னை தண்டித்து விடுவேன். உண்மையை உடனே சொல். என்ன ரகசியம் அது? யார் உன்னை தூண்டியதுன்னு பொன்னர் கேட்டான். அண்ணன் பொன்னருக்கும் தனக்கும் வளநாடு ராஜ்யம் ஆளுக்கு பாதி பாதியாக இருக்கிறது. அண்ணனை தீர்த்து கட்டிவிட்டால் ராஜ்யம் முழுவதும் தனக்கே வரும் என்று திட்டமிட்டு தங்கள் தம்பி சங்கர் என் மூலமாக இந்த சதியை வகுத்தார்னு செம்பகுலன் சொன்னான்.
இப்படி செம்பகுலன் சங்கரோட பெயரை சொன்ன உடனே, ஆ, என் தம்பியா இப்படி அப்படின்னு பொன்னர் அதிர்ச்சி அடையல. தம்பியுடைய இதயத்துல தனக்கு எதிரான துரோக சிந்தனையை திணிக்கிறதுக்கு கடவுளால கூட முடியாது அப்படிங்கிறதுல அழுத்தமான நம்பிக்கையுடைய அண்ணன் பொன்னருக்கு ஏற்பட்ட துடிப்பெல்லாம், அட பாவி, என் தம்பியையா சொன்னாய் அப்படின்னு எழுந்த உணர்ச்சி பூர்வமான கேள்வியினால ஏற்பட்ட விளைவுதான். அந்த உணர்ச்சியில ஆ அப்படின்னு உருமி கொண்டு அவன் செம்பகுலனையே உற்று நோக்குனான். அவன் ஸ்தம்பித்து நிற்கிற அந்த கணம்தான் சரியான தருணம்னு கணக்கிட்ட செம்பகுலன் தன்னுடைய கையில் இருந்த வளைந்த வாளை பொன்னருடைய நெஞ்சில குத்திட பலம் கொண்ட மட்டும் ஓங்கி விட்டான். அதை சற்றும் எதிர்பாராத பொன்னர் தனது கையை மடக்கி அந்த வாளை தடுக்கிறதுக்குள்ள ஹா அம்மா அப்படின்னு பிளிறி கொண்டு அப்படியே மல்லாந்து சாஞ்சா செம்பகுலன். பூமியில சாஞ்சு விட்ட செம்பகுலனுடைய மார்புல ஒரு அம்பு குத்தி ரத்தம் பொங்கி வழிஞ்சிட்டு இருந்துச்சு. செம்பகுலன் அந்த அம்ப கைகளால பிடித்து கொண்டு ரத்த வெள்ளத்துல புரண்டு நெளிஞ்சா. யார் விட்ட அம்பு? எங்கிருந்து வந்த அம்பு? பொன்னரை நோக்கி வந்து கொண்டிருந்த சின்னமலை கொழுந்து எய்திட்ட அம்பாக இருக்குமா? அல்லது வளநாட்டு துணை தளபதியின் வில்லிலிருந்து கிளம்பிய அம்பாக இருக்குமா? யார் செய்த வேலை இது? என்னால் இவனை வீழ்த்த முடியாதென எண்ணி என் ஆற்றலை குறைத்து எடை போட்டது யார் அப்படின்னு பொன்னர் வினா எழுப்பி விழிகளை தீ பிழம்புகளாக்கி கொண்டிருப்பதை பார்த்து சின்னமலை கொழுந்து உட்பட அனைவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு எதுவும் புரியாம விழித்தாங்க. நான் தான் இந்த நாசக்காரனை வீழ்த்தினேன் அப்படின்னு ஒரு பாறை மறைவிலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. குரல் வந்த திக்க நோக்கி எல்லோரும் பார்த்தாங்க. அது ஒரு பெண்ணோட குரல். பக்கத்திலேயே அந்த பாறை இருந்ததால பொன்னர் அந்த இடத்தை நெருங்குனா ரொம்ப வேகமா. யார் அது, யார் அப்படின்னு பொன்னருடைய கேள்வி வேகமா எழுந்துச்சு. மறுபடியும் நானேதான்னு அந்த பெண்ணுடைய குரல் ஒலிச்சுது. வயதான ஒருத்தியுடைய குரலா அது இருந்ததால பொன்னர் மிக்க ஆவலோடு அவ பாறை மறைவிலிருந்து வெளியே வரத கண் கொட்டாம பார்த்து கொண்டிருந்தா. இலவங்காய் மரத்திலேயே முற்றி வெடித்து சிலிர்த்து கொண்டு நிற்கும் வெண் பஞ்சு பத்த போல தலை முழுதும் நரைத்து போன கிழவியொருத்தி நரம்புகள் மட்டுமே கொடிகளாகி எலும்புகள் என்னும் கொழு கொம்புகள்ல பின்னி படர்ந்திருப்பது போன்ற உருவத்துக்கு சொந்தக்காரி. அந்த முதியோளின் ஒரு கையில வில், இன்னொரு கையில இரண்டொரு அம்புகள். அவ பொன்னருக்கு முன்னாடி வந்து நின்னான். யாரம்மா தாங்கள் அப்படின்னு அந்த கிழவிய மிக்க மரியாதையோடு கேட்டான் பொன்னர். கிழவியின் கண்களிலோ கனலும் புனலும். ஆம், தீயும் நீரும் ஒன்றையொன்று அணைக்காமல் ஒன்றையொன்று தீக்காமல் இரண்டும் சமநிலையில்.
கிழவிய கண்ட மாத்திரத்துல செம்பகுலன் தனது நெஞ்சில கிழித்த அம்புனால ஏற்பட்ட மரண வேதனையை விட அதிக வேதனையடைந்து, அம்மா நீங்களா? ஐயோ, நீங்களா என்னை கொன்று விட்டீர்கள் அப்படின்னு அலறி அழுதான். ஆமாம், நானே தானடா. குன்றுடையார் வீட்டுக்கு கோள் நினைக்க வேண்டாம் மகனே என்று தடுத்திட்ட உன் தாய் தானடா. நாட்டுக்கு பால் வார்த்த வீட்டுக்கு பாதகம் நினைக்க வேண்டாம் என்று உன்னை தடுத்த உன் தாய் தானடா. பிள்ளையென்று என் வயிற்றில் பெரும்பாவி ஏன் பிறந்தாய் என்று கேட்டேனே, அந்த தாய்தான். மைந்தன் என்று என் வயிற்றில் மாப்பாவி ஏன் பிறந்தாய் என்று கேட்டேனே, அந்த தாய்தான். நீ போன தடம் மீளாமல் போவாய் மகனே என்று சாபமிட்டேனே, அதே தாய்தான். உன்னை அழித்த தாய்தான்னு அவ சொன்னான். கிழவியோட வீராவேசத்தையும் அவ வாயிலிருந்து உதிர்ந்த வார்த்தைகளின் புயல் வீச்சையும் கண்ட அனைவரும் அப்படியே அசைவற்று நின்றாங்க. செம்பகலனுடைய உடலோ நிரந்தரமாக அசைவற்று போச்சு. அவனோட வாழ்வு முடிந்து விட்டதை பார்த்த அந்த கிழவி, ஐயோ மகனே அப்படின்னு புலம்பிக் கொண்டு அவனோட உடல் மீது விழுந்து புரண்டா. மகனோட ரத்தம் அந்த மாதாவின் முகம் மேனி எங்கும் ஒட்டி கொண்டு அவளை ஒரு பயங்கர உருவமா காட்டுச்சு. பொன்னர் அந்த கிழவியுடைய தோளை தொட்டு, அம்மா ஒன்றுமே புரியவில்லையே, என்னம்மா இது? மகனே என அழுகிறீர்கள், ஆனால் அந்த மகனை நீங்களே மரணத்தின் தொட்டிலில் போட்டு தாளாட்டுகிறீர்கள். என்ன இது விபரீதமான விந்தை அப்படின்னு கேட்டா. அந்த கிழவி செம்பகலனுடைய சவத்தை விட்டெழுந்து பொன்னரை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழத் தொடங்கிட்டா. சின்னமலை கொழுந்தும் மற்றவங்களும் அந்த கிழவியின் மூலமா ஏதாச்சும் சதி திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படின்னு சந்தேகப்பட்டபடி மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்தாங்க. நான் இவனுடைய தாய்தான். இவன் வேடனும் அல்ல, வேலப்பனும் அல்ல. என் மகன் செம்பகுலன். தலையூர்காளி கோயில் பூசாரியும் இவனே, அரண்மனை பொற்கொல்லனும் இவனே. நாங்கள் வேட்டுவர்களாயினும் பரம்பரை பரம்பரையாக குன்றுடையார் குடும்பத்துக்கு விசுவாசமானவர்கள். என் கணவர் இவனுடைய தந்தை குன்றுடையாரிடம் அளவற்ற அன்பு கொண்டவர். ஆனால் இவனோ செல்லாத்தா கவுண்டருக்கும் மாந்தியப்பனுக்கும் கையாளாகி பொன்னுக்கும் பொருளுக்கும் அடிமைப்பட்டு உங்கள் குடும்பத்துக்கு பகையாளியாகவே மாறிவிட்டான். எத்தனையோ முறை தடுத்தேன், இவன் கேட்கவில்லை. குழந்தைகளாக இருக்கும்போதே உங்கள் இருவரையும் கொன்றுவிட வேண்டுமென்றும் இல்லாவிட்டால் தலையூர் மன்னருக்கு ஆபத்து என்றும் என் மகனை விட்டுத்தான் காளிகாதேவி அருள்வாக்கு சொல்ல செய்து செல்லாத்தா கவுண்டர் சூழ்ச்சி செய்தார். குன்றுடையாரின் தந்தை கோலாத்தா கவுண்டர் கருணையினால் கிடைத்த பத்து காணி நிலத்திலே இருந்து வந்து கொண்டிருக்கிற தானியத்தை சாப்பிட்டுத்தான் நமது குடும்பத்தினர் உடம்பும் குறிப்பாக உன் உடம்பும் வளர்ந்ததடா மகனே. அதனால் அந்த குடும்பத்துக்கு தீங்கு நினைக்காதே என்று குறுக்கே நின்றேன்.
தான் வாழவும் தன் குடும்பம் வாழவும் தன் வயிற்றுக்கு உணவு கிட்டவும் யார் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு கைமாறாக நன்மை செய்யாவிட்டாலும் ஏதாவது தீமை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கருதுகிற நன்றி கெட்ட பிறவிகளில் ஒன்றாகவே செம்பகுலன் ஆகிவிட்டான். என் கருவில்தான் உதித்தானா? படமெடுத்து தீண்ட வரும் பாம்பை கூட பதிலுக்கு அடிக்க வேண்டுமென நினைக்காத என் கணவரது ரத்தம் தானா இந்த பாவியின் உடலில் ஓடுகிற ரத்தம்? இப்படி கூட ஒரு அசிங்கமான சந்தேகம் எனக்கு ஏற்பட்டு விட்டது அரசே. எங்கள் தலையூர் காளி மன்னரின் நல்லெண்ணத்தில் எப்படியெல்லாம் நஞ்சு கலக்க வேண்டுமோ அதற்கு தக்க விஷத்தை தயாரிப்பவர்கள் செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் என்றால் அந்த விஷத்தை பாலில் கலந்து தருவதற்கு பயன்படுகிற பாவிதான் என் மகன் செம்பகுலன். இவனை பயன்படுத்தித்தான் மாயவரை காட்டுப்பன்றிகளோடு மோதவிட்டு கொலை செய்தார்கள் அப்படின்னு அந்த கிழவி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, என்ன மாயவரை கொன்று விட்டார்களா அப்படின்னு வானம் நோக்கி நிமிர்ந்தான் பொன்னர். மாயவரை கொன்றது மட்டுமல்ல, வளநாட்டு தளபதி வீரமலையையும் தலையூர் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இணை பிரியாமல் இருக்கிற அண்ணன் தம்பிகளாகிய உங்கள் இருவரையும் பிரித்து விட்டால் வளநாட்டை அபகரித்து உங்களை ஜெயிப்பது சுலபம் என்று திட்டமிட்டுத்தான் செம்பகுலனை வேடன் வேடத்தில் அனுப்பினார்கள். போகாதே மகனே என்று இவன் காலில் விழுந்து கூட கெஞ்சினேன். பொன்னாசை இவன் கண்ணை மறைத்ததால் என்னையே அடித்து வீழ்த்திவிட்டு இந்த சதி வேலைக்கு உடந்தையாக புறப்பட்டு விட்டான். சூழ்ச்சிக்கு மேல் சூழ்ச்சி, கொடுமைக்கு மேல் கொடுமை. என் மகனை திருத்தவே முடியாது என்று தெரிந்தவுடன் வேறு வழி இல்லாமல் அவனை பின்தொடர்ந்தேன். கொங்குவேளிர் குலத்தின் விளக்குகளையும் அணைத்து விடப் போகிறானே என்ற ஆத்திரமும் பதைபதைப்பும் என்னை ஆட்டி படைத்தன. கோடிக்கணக்கான குழந்தைகளை பெற்று வளர்த்து வாழ வைக்கும் பூமாதேவியே சில நேரங்களில் வெடித்து குலுங்கி நல்ல பிள்ளைகள் கெட்ட பிள்ளைகள் என்று பாராமல் அழித்து விடும்போது இந்த தாய் ஒரு கெட்ட பிள்ளையை அழித்தால் என்னவென்று துணிந்து விட்டேன். இன்னொரு அதிர்ச்சியான செய்தியும் சொல்லப் போகிறேன். தங்களின் தம்பி சங்கரையும் தந்திரமாக மாளிகையில் சிறை வைத்து விட்டார்கள். இப்படி கிழவி சொல்லி முடிச்சா. தம்பி சங்கர் சிக்கிக் கொண்டிருக்கிறான், சிறைப்பட்டான் அப்படிங்கிறத கேட்டதும் பொன்னருக்கு ரத்த நாளங்கள் சூடேறி கொதிச்சுது. சங்கர் அப்படிங்கிற ஒலி அவனோட அடி வயிற்றின் ஆழத்தில் இருந்தா அல்லது இருதயத்தை இரு கூறா கிழித்து கொண்டா எப்படி வெளிக்கிளம்பி அந்த வெள்ளாங்குளம் ஏரிக்கரைய நடுங்க வச்சது மட்டும் இல்ல, ஏரியில கரை புரண்ட தண்ணீரையும் சூறாவளி வீசறப்ப கொந்தளிக்கும் கடல் நீரை போல ஆக்குச்சு. புறப்படட்டும் நமது படை, போர் முரசம் வளநாடு முழுமையும் கேட்கட்டும். தலையூர் நாட்டை தரைமட்டமாக்கிவிட்டே இனி திரும்புவது என சபதமேற்று கிளம்பிடுக. இப்படிப்பட்ட பொன்னருடைய வீர உரைக்கிடையே சின்னமலை கொழுந்து மெல்ல குறுக்கிட்டு, சங்கரை மீட்டு வர பெரும் படையோடு வையம்பெருமான் சென்றிருக்கிறான். அதற்கு முன்பே அருக்காணி தங்கமும் சங்கரை தேடி போயிருக்கிறாள் அப்படின்னு சொன்னாரு. அவரோட பேச்சுக்கு பொன்னர் காது கொடுத்தது மாதிரி தெரியல. மாயவரை கொன்றுவிட்டனர், வீரமலையை சிறையிட்டு விட்டனர், சங்கரையும் சதியில் வீழ்த்தி விட்டனர், என்னையும் சாய்க்க பார்த்தனர். இனி பொறுமையாக சிந்திப்பதற்கு எதுவுமில்லை. எதை இழப்பது பற்றியும் சிறிது சிந்திக்கலாம். ஆனால் மானத்தை இழக்கும் நிலை ஏற்படும் போது அதை காத்திட எதையும் இழந்திட முற்பட வேண்டுமே அல்லாமல் அப்போது சிந்தனைக்கே இடமில்லை. பொன்னர் அந்த அணிவகுப்புல நின்ற ஒரு குதிரையின் மீது தாவி ஏறி அமர்ந்தா. போர் முரசு அதிர்ந்துச்சு. ஏரிக்கரையில புழுதி மண்டலத்தை உருவாக்கி கொண்டு கிளம்பிய அந்த படைக்கு முன்னாடி மிக வேகமா குதிரை ஒன்றுல வளநாட்டு வீரன் ஒருவன் வந்து கொண்டிருந்தா. படை முகப்புல பொன்னர் இருப்பதை பார்த்ததும் அந்த வீரன் குதிரையிலிருந்து கீழே குதிச்சு பொன்னருடைய குதிரை அருகே ஓடி வந்தா. என்ன அப்படின்னு புலி போல உருமுனா பொன்னர். அரசே, வளநாட்டு எல்லைக்குள் தலையூர் காளியின் பெரும் படைகள் மூன்று கடல்களும் பொங்கி வருவது போல வந்துவிட்டன அப்படின்னு அவன் சொன்னான். பொன்னரின் மீசைகள் கையில தூக்கி பிடித்த வாட்கள் போல நிமிர்ந்துருச்சு. என்னை பின்தொடருங்கள் அப்படின்னு கூவியபடி குதிரைய தட்டி விட்டான் பொன்னர். தலையூரை நோக்கி சின்ன அண்ணன் சங்கரையும் படை வீரர்களையும் அனுப்பிவிட்டு வளநாட்டு அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருந்த அருக்காணி தங்கமும் அவளுடைய தோழிகளும் வளநாட்டு கோட்டைக்குள்ள பெரும் போர் நடப்பதை பார்த்தாங்க. இன்னும் வெள்ளாங்குளத்திலிருந்து பொன்னர் திரும்பி வரவில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திகைத்து போனா அருக்காணி. திடீர்னு பெரும் வெளிச்சம், தன்னை சுற்றி எல்லாமே தீக்காடாக இருப்பது போன்ற தோற்றம். அவளோட கண்ணுக்கு எதிரில வளநாடு கோட்டையும் கோட்டைக்குள்ளிருந்த அரண்மனை மாளிகைகளும் எரிஞ்சு கொண்டிருந்துச்சு. ஐயோ, என் அண்ணியார்கள் என்ன ஆனார்களோ அப்படின்னு தவிச்சா அருக்காணி தங்கம்.